Sembiyanadu Sethupathy TV உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவனூர் சாமித்தேவருடன் உங்கள் தஞ்சை பசும்பொன் சூழலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அதாவது நேற்றைய வீடியோவில் நம்ம ஆதாரங்கள் தர்றோம் அப்படின்னு போட்டிருந்தோம். அதாவது வரலாற்று திரிப்பு நடக்கும் வைக்கிற கும்பலுக்கு நம்ம ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அது சம்பந்தமாக அதுக்கு ஆதாரம் போடுறோம்னு சொல்லியிருந்தோம். அதாவது எப்படின்னா, இந்த கால, அதாவது இந்த கிபி நூற்றாண்டு காலத்தில் வாழ்ந்த மன்னர்களின் கல்வெட்டு மூலமாக ஆதாரங்கள், பாண்டியர்கள் மறவர்கள் அப்படின்ற ஆதாரத்தை நம்ம போடுறோம்னு சொல்லியிருந்தோம். அந்த ஆதாரத்தை நம்ம போடுவோம். அந்த வைக்கிற கும்பலுக்கு சரியான சான்றுகளை கொடுப்போம். இதை பார்த்துனாவது தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் இந்த வேலையை நம்ம பார்க்குறோம். அதனால் வாங்க வீடியோ உள்ள போகலாம்.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
அதாவது இப்போ உள்ள சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் கிபி நூற்றாண்டுகளில் வாழ்ந்த மன்னர்கள் கல்வெட்டு விட்டுட்டு போயிருக்காங்க. ஏன்னா Maravar தான் பாண்டிய மன்னர்கள். அந்த Maravar குலத்தோட கல்வெட்டுகள் பாண்டிய மன்னர்கள் விட்டுட்டு போயிருக்காங்க. அந்த கல்வெட்டின் அடிப்படையில் இது வந்து அரசாணை ஏற்பட்டு அரசாங்கத்தால் நிர்ணயம் செய்யப்பட்ட கல்வெட்டுகள். இது இது போலி கல்வெட்டு கிடையாது, கற்பனை கதை கிடையாது. சிவபெருமான் வந்தார், ராமர் வந்தார், அந்த ஏர் பூட்டினாரு, தங்க ஏர் பூட்டினாருன்ற இந்த இதிகாச கற்பனை கதையெல்லாம் கிடையாது. இது வந்து உண்மை. உண்மையாக வாழ்ந்த நம்ம நாட்டை வழிநடத்திய மன்னர்களாக வாழ்ந்த அவர்கள் எழுதிய, அவர்கள் கல்வெட்டு எடுத்த அந்த உண்மையான ஒரு ஆதாரத்தை தான் நாம் இப்போ போடுறோம். அதாவது மரக்குடி அப்படின்றது பாண்டியர் குடி தான் அப்படின்றது உலகத்துக்கே தெரியும். அதற்கான இந்த பரந்தப்பட்ட நில உலகில் பழமையும் ஒரு தரு நன்மையும் கொண்டு அவற்றின் மாண்பாலே பிறர் அறியும்படி நிற்கின்ற குடிதான் மரக்குடி. இதனை வந்து மண்தினி ஞானத்து தொன்மையும் மரணம் கொண்டு பிறர் அறியும் குடி அப்படின்னு புறப்பொருள் வெண்பா மாலை பாடிய சேர இளவல் ஐயன் ஆரிதனார் இம்மரக்குடியின் மர மாண்பினை கூறி வந்த தொல்காப்பியர் மரங்கடை கூட்டிய குடி என்கிறார். எனவே மரந்தொழிலை செவ்வனே செய்து முடிக்கின்ற மானக்குடி மரக்குடி என்பது இதன் மூலம் விளங்கும். மரக்குடி என்பதற்கு Maravar குடி என அடியார்க்கு நல்லார் உரை கூறுகிறார். மரக்குடி என்னும் தொடருக்கு வீரகுலம் Maravar குலம் என தமிழிலும், warrior tribe the Marava caste என ஆங்கிலத்திலும் சென்னை பல்கலைக்கழக தமிழ் அகராதி தமிழ் அகராதியில பொருள் கூறுகிறது. அது மரக்குடியை மெரிட்டியல் ட்ரைப்ஸ் என்று வரலாற்று பேராசிரியர் நா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். தமிழகத்தின் இராணுவ சாதிகளில் கள்ளர், Maravar, அகமுடையர் மட்டுமே குறிப்பிடப்படுகின்றனர். மரக்குடியான Maravar குலம் இம்மூன்று இனத்தவரையும் கொண்டதாகும். மேலும் அது இம்மூன்று இனத்திலிருந்தும் கிளைத்த உபசாதிகளையும் அது உள்ளடக்கியதாகும். மேற்கொண்ட ஆங்கில சொல்லிற்கு போருக்குரிய, போருக்கு தகுதி வாய்ந்த, போருக்கு உகந்த, வீரமிக்க, போர் விருப்பமுள்ள குடியை, குலத்தை, குல மரபு குழுவினை, இன மரபு குழுவினை குறிக்கும். எனவே மரக்குடி என்பது மா வீரர், போரேறு, பொறுபடை வீரர் போன்றோரின் குலமரபு குழு, பழங்குடி Maravar இன மரபு குழு என்பது இதன் மூலம் தெரிய வருகிறது. மரக்குடி எனும் தொடரை மரம் பிளஸ் குடி என பகுத்து பொருள் அறியலாம். மரம் என்பது ஆண்மை, வீரம், தருகன்மை என்ற பொருட்களில் இலக்கியங்களில் பயின்று வருகிறது. மரம் மீன்ஸ் அதர்மா, பிரேவரி இன் பேட்டில் என நான் மேற் சொன்ன அதே வரலாற்று பேராசிரியர் திரு சுப்பிரமணியன் கூறுகிறார். ஆண்மைக்கேற்ற வீரமிக்க கூறுபாடுகளை மேலாட்களை மரத்தகை மைந்தர் புறம் அறுபத்தி மூணு நாலுல இருக்கு என்றும், ஆண்மையே பற்றுக்கோடாக நல்ல பூசலிலே பட்ட மேம்பட்ட வீர கழனியுடைய வேந்தனை மரங்கந்தாக நல்லமர் வீழ்ந்த நீள் சுழல் Maravar புறம் தொண்ணூத்தி மூணு ஒன்பது பத்துல என்னும் புறநானூறு புகழ்ந்து கூறப்படுகிறது. புறநானூறுல தொண்ணூத்தி மூணு ஒன்பது பத்து அந்த பாட்டுல மரங்கந்தாக நல்லமர் வீழ்ந்த நீள்கலன் Maravar அப்படின்னு வருது. மரம் என்ற சொல் மரத்தையுடைய மாந்தர் வழி பிறந்ததாகும். வீரம், வீரன் என்ற சொல்லை விட மரம், மறவன் என்ற சொல்லே மிக பழமையானதாகும். வீரம், வீரன் என்ற சொல்லை விட மரம், மறவன் என்ற சொல்லே மிக பழமையானதாகும். மறவர்களின் வீரம் தொட்டே அவர்களுக்கு மறவன் என்பது பெயராயிற்று. மரத்தை வரையறுத்தவனே மறவனாகினான். வீரம் என்பதை விட மரம் என்பது உயர் சொல்லாக மதிக்கப்பட்டமையாலே உரையாசிரியர் பிற்காலத்தில் பலருக்கும் Maravar என்ற பதத்தை சேர்த்து எழுதினர். இன்று திராவிட கட்சியினர் தமது தலைவனை புகழும் போது கொள்கை மறவன் என்ற பதத்தை பயன்படுத்துது. எப்படியோ அப்படித்தான் பதினெட்டாம் நூற்றாண்டின் நூல்களுக்கு உரை எழுதிய பல இன இனத்தவர்களுக்கும் இந்த சொல்லை பயன்படுத்திய போக்கு நிகழ்ந்தது. அதை இன்று படிக்கும் பிறர் Maravar பொது சொல் என அறியாது வாதிடுகின்றனர். மரம் என்ற சாசன சொல் வீரத்தை குறிக்கும். மரப்படை என்னும் சாசன சொல் மறவ வீரர் படையை குறிக்கும். மரப்பாடி காவல் என்ற சாசன சொல் Maravar பாடி காவலை குறிக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? மரம் என்ற சாசன சொல் வீரத்தை குறிக்கும். மரப்படை என்னும் சாசன சொல் மறவ வீரர் படையை குறிக்கும். மரப்பாடி காவல் என்ற சாசன சொல் Maravar பாடி காவலை குறிக்கும். கிபி எண்ணூறாம் நூற்றை எண்ணூறாம் ஆண்டை சேர்ந்த சாசனம் ஒன்றில் மண்டோற்ற வேந்தர் மரம் என்றும் மரப்படை வீ மீனவன் என்றும் இ பதினொன்னு பத்து பயின்று வந்துள்ளது. கிபி ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணாம் ஆண்டை சேர்ந்த சாசனம் ஒன்றில் நெற்கடமையும் மொழிய நீக்கி உள்ள மரப்படி காவலோ தடிப்படக்கும் காட்சி சென்னை பதினொன்று பி இருநூத்தி அறுபத்தி நாலு அறுபத்தாறு என்று பயின்று இருக்கு. எல்லாமே காப்பகத்துல இருக்கு. இதெல்லாம் ஆவணம், சும்மா வந்து கதை பேசல, இதெல்லாம் ஆவணத்துல இருக்கு. ஆவணத்தை போய் பார்த்துக்கலாம். இதே போல மறவ சாதியினை சேர்ந்தவனை மறவன் என்றும் மறவ மக்களின் தலைவர்களை மர முதலிகள் என்றும் சாசனங்கள் குறிக்கின்றன. கிபி எட்நூத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டை சேர்ந்த சாசனம் ஒன்றில் முத்தூற்று கூற்றத்து பெருமாத்தூர் மறவன் அணுக்க பேரையாயின கடம்பன வேளாண் எஸ் பதினாலு பதினஞ்சு இருக்கு. கிபி ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டை சேர்ந்த சாசனம் ஒன்றில் விருதராஜ பயங்கர வளநாட்டு விரையாச்சிலை அரசு மக்களுக்கும் மர முதலிகளும் பிராமணம் பண்ணி கொடுத்த பரிசாவது பி எஸ் முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு என்றும் பயின்று வந்துள்ளது. முத்தூற்று கூற்றம் என்பது மிக பழமையானதொரு நிர்வாக பகுதி. மறவன் Maravar என்னும் சொற்கள் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு போன்ற எட்டு தொகை நூல்களான சங்க இலக்கியங்களிலும் thirukkural, களவணி நாற்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது போன்ற பதினெண் கீழ்கணக்கு நூல்களிலும், சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற இரட்டை காப்பியங்களிலும், தகடூர் யாத்திரை போன்ற பழந்தமிழ் நூல்களிலும் பல்லிடங்களிலும் பயின்று வந்திருக்கு. Maravar என்ற சொல்லிற்கு a community which supplied warriors to royal armies. They lifted cattle, they used have bow and arrow and arrest whereas the word is generally used to donate warriors also என்றும் மறவன் எனும் சொல்லிற்கு ஆர்மி சீஃப் எஸ் மறவன் என்றும் வரலாற்று பேராசிரியர் சுப்பிரமணியன் பொருள் தருகிறார். சென்னை பல்கலைக்கழக தமிழ் அகராதி மறவன் என்ற சொல்லிற்கு பாலை நிலத்தான் மரக்குடியான் வீரம் படைத்த படைத்தவன், கொடியோன் என ஆறு வகை பொருளை கூறுகிறது. மறவன் என சாசனங்களில் பயின்று வரும் சொல்லிற்கு மறவர் சாதியை சேர்ந்தவன் என்றுதான் பொருள் கூறப்பட்டுள்ளது. மறவர்கள் சத்திரியர்கள். இது ஒரு வருணம். வருணம் வேறு, சாதி வேறு. வருணம் என்பது மரபு. இம்மரபு நிறை காலத்தில் மறவர் எனும் சாதியினர் ஆவர். இம்மறவர் எனப்படுவோர் நாட்டை ஆள்வோரும் நாட்டை காப்போரும் ஆவர். அதாவது அரசரும் போர் வீரரும் ஆவர். வேத நெறியின் முறை பிறலா மிக்க ஒழுக்கம் தலை நின்ற சாதி நான்கு. என்ன இது வந்து கழறிற்றறிவார் புராணம் நாலுல இருக்கு. இதில் கூறப்படும் சாதி நான்கு. அவை அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர் எனும் பாடமுறையில் அமைந்த பிராமண சத்திர வைசிய சூத்திரர் எனும் வேதநெறி வகுத்த வரிசையில் சத்திரியன் எனும் வட சொல்லிற்கு மறவர் என்பது தமிழ் சொல்லாகும். சேரமான் பெருமான் நாயனார் சோழ நாட்டிற்கு புறப்படுதலை மின்னார் ஆயில்வேல் குலமறவர் வென்றி நிலவும் சிலை வீரர் இந்நாட்டுள்ளார் அடைய நிறுத்த அணைந்தார் வஞ்சி அகநகர்வாய். இது வந்து கழறிற்றறிவார் புராணம் நாற்பத்தி ஆறு. இப்பாடலில் மின்னார் அயில்வேல் குல மறவர் என்று குறிப்பிட பெற்றோர் தாம் மறவர் சத்திரியர் என்போர். வென்றி நிலவும் சிலை வீரர் என வேறு வீரர்களும் குறிப்பிடப்படுகின்றனர். இது போல வார்கோல் கொடுமர மறவர் பெருமை புறம்ல நாற்பத்தி மூணு பத்து பதினொன்னு எனும் சோழன் மாவளத்தானும் மரம் கந்தக நல்லமர் வீழ்ந்த நீள் கடல் மறவர் என பிற தமிழ் வேந்தர்களும் அழைக்கப்பட்டனர். மேற்கண்ட சான்றுகளிலிருந்து மறவர், மறவன், மறவ, மர என பயின்று வரும் சொற்கள் எல்லாம் மரசாதியினையே குறிக்கும் என்பதை கற்றறிந்த ஆன்றோர்களும் வரலாற்று ஆய்வாளரும் ஏற்றுக்கொண்டு இவ்விதம் வரையறுத்தல் என்பது தெரியுது. இதோட இதெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம், அதையும் பார்த்துக்குங்க. அடுத்து தஞ்சையை சோழர்களுக்கு முன் ஆண்ட முத்தரையன் கல்வெட்டு பாண்டியனை சங்க இலக்கியம் கூறும் மறப்படை பாண்டியன் என்பதே போல் மறப்படை மீனவன் என்று முத்தரையர் கல்வெட்டு கூறுகிறது. கல்வெட்டு கூறும் செய்தி என்ன தெரியுமா? முத்தரையன் செந்தலையில் என்ற சுந்தரலேகை வைத்து தஞ்சை நகரத்தை தலைநகரமாக கொண்டு சோழ நாட்டை பல்லவர்களுக்கு உட்பட்டு ஆண்ட ஒரு குறுநிலை மன்னன். முத்தரையன் பல்லவனின் தலைமையில் பாண்டியனை போரில் எதிர்க்கிறான். அப்போது விளக்கும் காட்சியே இந்த கல்வெட்டு. இது திருச்சிராப்பள்ளி அருகே செந்தலை என்னும் ஊரில் காணப்படுகின்றது. இங்குள்ள பிடாரி அம்மன் கோவில் என்ற ஏழாம் நூற்றாண்டு பல்லவர் கால கோவிலில் தென்முகத்தூணில் உள்ள கல்வெட்டு வாசகம். இடம் வந்து செந்தலை தூண் கல்வெட்டு, தெற்கு தூண்முகம், ஆண்டு எட்டாம் நூற்றாண்டு, மன்னர் பெரும்பிடுகு முத்தரையர். செய்தி என்ன சொல்றதுன்னா, மறப்படை மீனவன் வல்லரன் பல்லவன் சேனை கன்று புறப்படுமாறு பெருங்களிறு.
இதோட விளக்கம் என்னன்னா, மரப்படையுடைய பாண்டியனை எதிர்க்க வல்லமை கொண்ட பல்லவன் தன் சேனைகளுடன் தன் யானை மீது அமர்ந்து செல்கிறான். அதான் விளக்கம், புரியுதா? பாட்டு கல்வெட்டுல என்ன சொல்லுதுன்னா, மறப்படை மீனவன் வல்லரன் பல்லவன் சேனை கன்று புறப்படுமாறு பெருங்களிறு. அதோட விளக்கம், மரப்படையுடைய பாண்டியனை எதிர்க்க, புரிஞ்சுக்கிட்டா? மறவன் பாண்டியன்றது புரியுதா? மரப்படையுடைய பாண்டியனை எதிர்க்க வல்லமை கொண்ட பல்லவன் தன் சேனைகளுடன் தன் யானை மீது அமர்ந்து செல்கிறான். இது எட்டாம் நூற்றாண்டு. மரப்படையுடையவனுக்கு தலைவன் யாராக இருப்பான்? மறவனாகவே இருப்பான். இருந்தாலும் சில ஆதாரங்களை முன்வைப்போம். எனவே மரப்படைக்கு தலைவனான பாண்டியனும் மறவனே ஆவான். மரப்படை என்பதும் Maravar படையே. இதற்கு ஆதாரம் கூறுகிறோம். இதே போல குலோத்துங்க cholan கல்வெட்டு பாண்டியர் Maravar படையுடன் ஏலக படையை வென்றதாக நிறைய கல்வெட்டு வருது. இந்த கல்வெட்டு ஆதாரம்லாம் கீழே இருக்கு. இருந்தாலும் சில தற்குறிகள் அந்த Maravar நீங்களா என கேட்கக்கூடும். அதற்கும் பொன்னமராவதியில் பாண்டியனுடன் சோழ நாட்டுக்கு படையெடுத்த மறவர்கள் பற்றிய மரமாணிக்கர் குறிப்பு இவர்கள் மூலம் இன்னமும் பொன்னமராவதியில் இருக்கிறது. pandiyan மறவனே என்பதற்கு பல ஆதாரங்களில் இவையும் ஒன்று. சங்கம் மருவி தமிழ் கூறும் நம் உலகத்தை ஆண்ட வேந்தரில் பண்டையோன், செழியன், வழுதி, மீனவன் போன்ற புகழ்மொழிக்கு உரியவன் தென்னவன் pandiyan ஆவான். அவனை மறப்போர் pandiyan, மரக்களிறு மறப்போர் ஏறு என சங்க இலக்கியங்கள் கூறுகின்றது. அவன் மரக்குடியை சார்ந்தவன் என நாம் பல சான்றுகள் காட்டினாலும் சில பொறாமை கொண்ட விஷமிகளால் பொறுக்க முடியாமல் நம்மில் சில சிகண்டிகளை முன்னிறுத்தி அம்பெய்து வருகின்றனர். அந்த அறியாமை நீக்க மேலும் ஒரு சான்று இந்த இருக்கு, பாத்துங்க. பாண்டியர் கால Maravar கல்வெட்டு. தேனி, திருநெல்வேலி மாவட்டங்களில் மறவர்கள் கல்வெட்டு சில கிடைச்சிருக்கு. தேனி பழைய மதுரை, அதாவது தேனி மாவட்டமான பெரியகுளம் கைலாசநாதர் கோவில்ல கல்வெட்டு இருக்கு. மன்னன் வந்து மாறவர்மன் சுந்தரபாண்டியன், பதினேழாம் நூற்றாண்டு, காலம் பன்னெண்டாம் நூற்றாண்டு, இடம் கைலாசநாதர் கோவில், பெரியகுளம், பெரியகுளம் தாலுகா, மதுரை மாவட்டம். செய்தி என்னன்னா, Maravar தலைவன் ஒருவன் கைலாசநாதர் கோவில் இறைவனுக்கு எடுத்த முழம் கல் ஒன்று கல்வெட்டு. இது தெற்கில் நிலை மறவரின் பெற்றான் சொக்கன் செய்வித்த கல் முழம் ஒன்று அப்படின்னு இருக்கு. திருநெல்வேலி மாவட்டமான திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலும் கல்வெட்டு இருக்கு. மன்னன் கோ கோனிரின்மை கொண்டான் பாண்டியர், காலம் பதிமூன்றாம் நூற்றாண்டு, இடம் நெல்லையப்பர் கோவில், திருநெல்வேலி, திருநெல்வேலி மாவட்டம். செய்தி திருநந்தவனத்திற்காக நிபந்தனமாக விடப்பட்ட நிலம் பற்றிய செய்தி. இதை அமைத்தவர் ஆண்டார் Maravar நெறி கட்டினார். மறவர்களுக்கு ஆதிநாள் முதலே பாண்டிய நாட்டின் ஆளுமையும் சுவடுகளும் உள்ள ஆதாரங்களை நாம் பதிவிட்டுள்ளோம். இதற்கு மேலே ஒரு சான்று இதோ. குலசேகர pandiyan காலத்தில் விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கவில் Maravar பாடி காவல் உள்ள கல்வெட்டு சான்று. தமிழ்நாடு தொல்லியல் துறை சார்பாக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள கல்வெட்டுகளை படியெடுக்கும் பணியில் சந்திரவாணன், சாந்தலிங்கம், போ ராசேந்திரன் யாவரும் திருத்தங்கல், சோழபுரம், ராசபாளையம் பகுதிகளில் கல்வெட்டை சேகரித்துள்ளனர். இது தமிழ்நாடு தொல்லியல் துறையில் ஆவணங்களா இருக்கு. வரிசையா சொல்லட்டுமா? இது வந்து மன்னர்கள் வாழ்ந்து அவர்கள் கல்வெட்டு எழுதி வைத்த தமிழ்நாடு தொல்லியல் துறையில பதிவு செய்யப்பட்ட இந்த ஆதாரங்கள். இதுக்கு மேலேயும் ஆதாரம் இருக்கு. அதெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து இந்த ஆதாரம் இருக்கா, ஆதாரம் இருக்கா, மயிரளவு ஆதாரம் இருக்கா, மண்ணாங்கட்டி ஆதாரம் இருக்கான்னு பேசுறதை நிறுத்திட்டு போய் புள்ள குட்டிங்களை படிக்க வைங்கப்பா. மீண்டும் தொடருவோம்.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.